இல்லை என்ன எல்லாரும் சேர்ந்து எங்க பிங்க் டீமை சாச்சி புட்டீங்களே, ஆறு பேர் சேர்ந்து மூணு பேர் அடிக்கிறீங்களே, ஜெஃப்ரி எல்லாம் இந்த போடு போடுறீங்களே, முத்துக்குமரன் என்ன என்ன பிடி பிடிக்கிறீங்க, ரஞ்சித் அண்ணா முத்துக்குமரன் மூணு பேர் சேர்ந்து ஜெஃப்ரி இந்த அமுக்கு அமுக்குறீங்களே, முடிவு பண்ணிட்டீங்க போல் இருக்கு. ஜெஃப்ரி வினை விதைத்தவன் வினை அறுப்பான். பயங்கரமா தீபக் அண்ணாவெல்லாம் காலை விட்டு தள்ளி விட்டியா, ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? ஆடுங்க ஆடுங்க ஏன்னு கத்துறப்ப முத்துக்குமரன் செம லாக்கு போட்டு பிடிச்சிருக்கான். ம் சரி, இந்த டாஸ்க் என்ன இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? Pink team, rose colour team, அந்த டீமை காலி பண்ணிட்டாங்க. கல்லு பூரா எடுத்துட்டாங்க. அன்சிதா லாக்கு போடுறாங்க, தீபக் அண்ணா போய் அன்சிதாவை பிடிச்சிக்கிறாரு. இவங்களுக்கு ஜாக்லினுக்கு இவங்களுக்கு ஒரு சைடு சண்டை நடக்குது. அன்சிதா போய் மஞ்சரியை பிடிக்கிறாங்க. சண்டைனா சண்டை, சரியான சண்டைங்க. காலையில இருந்து சரியான சண்டை. இவங்க இந்த இந்த டாஸ்க்கை வந்து நல்லா தான் விளையாண்டுருக்காங்க. நம்ம அதெல்லாம் தப்பு சொல்லக்கூடாது. Gamer gamer Jacqueline gamer gamer எங்க இருந்துடா வரீங்க? பேமெண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு போல் இருக்கு எல்லாத்துக்கும். நம்மளை மட்டும் பிஆர் பிஆர்ன்றீங்க, நீங்களாம் எங்க இருந்துடா வரீங்க? அது ஒரு சைடு. இன்னொரு சைடு பார்த்தா லைவ் டிலே கொஞ்சம், லைவ் டிலே கொஞ்சம் டிலே அப்படின்ற மாதிரி ராணா ஒரு சைடு நின்று எல்லாத்தையும் நடக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, வர அவங்ககிட்ட கம்மி இருக்கு, அவன் எடுத்துட்டா இவன் எடுத்துட்டா. இந்த பொம்மை ஒண்ணு வருதுங்க. அதிக பொம்மை இருக்கவன் தான் இப்ப ஜெயிக்கிறான் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த பொம்மை எங்கிருந்து வருது, எப்படி வருது தெரியல. மேல இருந்து தூக்கி போடுறாங்க, கன்வேயர் பெல்ட் வழியா அனுப்புறாங்க. பவித்ரா திடீர்னு பார்த்தா ரெண்டு பொம்மை வச்சிருக்காங்க. எங்க இருந்துடா ரெண்டு பொம்மை வந்துச்சு அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு பொம்மை இவங்க ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒளிச்சு வச்சிருக்காங்க சட்டைக்குள்ள. ரெண்டு பொம்மை எடுக்கிறாங்க. ஒரு பொம்மை எடுத்ததை அவங்க கவனிச்சிட்டாங்க. இன்னொரு பொம்மை வந்தப்பே ரெண்டு பொம்மை வந்திருக்கு. அதாவது ஒட்டுக்கா வரும்போது எத்தனை வருது பத்தி பாத்தீங்கன்னா ஒன்னு மூணு மூணு பொம்மை ஒட்டுக்கா வருது வரும்போது. ஸோ பவித்ரா டப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்மை இருக்கு. அதிகமான பொம்மை இருக்கவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு கிடைச்ச நியூஸ் படி வந்து எல்லோ டீம் வந்து நெய்த்த ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்த இந்த டாஸ்க் எப்படி போகுதுன்றதை பார்ப்போம், என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கும் அடிச்சுக்கிறாங்க, தாறுமாறு பண்றாங்க. எங்க போய் முடிய போகுது, என்ன பண்ண போறாங்க ஒன்றும் புரியல. ம் மொத்தமா பிங்க் டீமை பூரா தூக்கிட்டாங்க. பிங்க் டீம்ல இருந்த மொத்த பொம்மையும் தூக்கிட்டாங்க. அதுக்கு நீ என்னென்ன சொல்லி அழுக போறாங்கன்றது தெரியல. அதனாலதான் அன்சிதா வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? புரியுதா? உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. திடீர்னு இந்த கல்லு வச்சு இவ்வளவு தூரம் டாஸ்க் வச்சு திடீர்னு வந்து பொம்மை யார்கிட்ட அதிகமா இருக்கோ அவங்க தான் ஜெயிச்சவங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க மக்களே. ம் இதுல ஒரு ஆள் பெர்ஃபார்மன்ஸ் வேற போட்டிருக்காங்க, என்னால டாஸ்க் பண்ண முடியல, என்னால டாஸ்க் பண்ண முடியலன்னு. யார் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.